ஹாய் ஹலோங்க. எனக்கு நிறைய புக் படிக்கிற பழக்கம் இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்கா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்க. அதே மாதிரி எனக்கு சாண்டில்யனோட எல்லா புக்ஸுமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா முக்கியமாக கடல் ராணி அப்படின்றது அவரோட super hit historical novel. Sandilyan அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர், லவ், ஹிஸ்ட்ரி இது மூணுமே கலந்து ஒரு வேர்ல்டுக்கு நம்மளை கூட்டிட்டு போயிடுவாரு. அதே மாதிரி இந்த கதையிலுமே அதே மேஜிக் இருக்கு. இது வந்து ஒரு ராணியோட சாகசம், ஸ்ட்ரகிள், அவங்களோட லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னு, கடல் வாழ்க்கை, முக்கியமா இது வந்து கடல் வாழ்க்கை, இதெல்லாம் கலந்தும் அதுக்கு ஈக்குவலா வந்து காதலையுமே வந்து அழகா ஒரு சொல்லியிருப்பாரு. இது வந்து ஒரு நல்ல லவ் ஃபீல் கொடுக்கும் இந்த படம். சாண்டில்யனோட ஒவ்வொரு ஸ்டைலுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் முடிஞ்சு இன்னொரு பக்கம் போகும்போது வந்து படம் பாக்குற மாதிரி ஒரு சீன் டு சீன் மூவ் ஆகுற மாதிரி ஒரு இருக்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸ், ட்விஸ்ட் இது எல்லாமே ஃபுல்டா இருக்கும். முக்கியமா சொன்னோம்னா இது வந்து ஒரு ராணியோட வீரத்தன்மை, உறுதி, அவங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த் பத்தின கதை தான். அதுக்கு ஈக்குவலா காதலையுமே வந்து காதலை வந்து எதுக்கு ஈக்குவலா சொல்லியிருப்பாருன்னா கடலுக்கு ஈக்குவலா, கடலோட ஆழம் எப்படி இருக்கு அதுக்கு ஈக்குவலா வந்து அவங்களோட உணர்ச்சி காதலுக்கு ஈக்குவலா சொல்லியிருப்பாரு. இதுல வந்து ஒவ்வொரு கேரக்டருமே பாத்தீங்கன்னா அழகா ஸ்டாண்ட் அவுட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. சுருக்கமா சொல்லணும்னா கடல் ராணி வந்து ஒரு வரலாற்று அண்டு சாகச காதல் கதை. இதுக்குள்ள இருக்கிற உணர்ச்சி வந்து கடலுக்கு ஈக்குவலா இருக்கும். அதே மாதிரி நீங்க கடல் ராணி படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு சாண்டில்யனோட எந்த புக் ரொம்ப பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க. புக் ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.